பூங்கொடி மடவாள் உமையொரு பாகம் புரிதரு சடைமுடி அடிகள் வீங்கிருள் நட்டம் ஆடும் எம் விகிர்தல் விருப்பொடும் உறைவிடம் வினவில் தேம் கமழ் பொழிலில் செழுமலர் சோதி செறிதரு வண்டிசை பாடும் ஓங்கிய புகழார் ஓமமம்புலியூர் உடையவர் வடதளி அதுவே, உடையவர் வடதளி அதுவே. திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அன்பு சகோதரி சுனதா பேசுகிறேன். இன்று நாம் பார்க்க இருப்பது கருநட்ட கண்டனை என்ற வந்து திருநாவுக்கரசர் எழுதிய அற்புதமான தேவாரத்தை பார்க்கவிருக்கிறோம். இதை நமக்கு வழங்க இருப்பவர் திருமுறை இசைவாரிதி சிவத்திரு கொடுமுடி லோக வசந்தகுமார் ஓதுவாமூர்த்திகள். ஐயா வந்து அந்த புதிய பாராளுமன்ற திறப்பு விழாவில் கலந்து கொண்ட ஐந்து ஓதுவாமூர்த்திகளில் ஐயாவும் ஒருவர். ஐயாவுடைய குரலில் மிக இனிமையாக இந்த திருநாவுக்கரசருடைய தேவாரத்தை வந்து நாம் இன்றைய பதிவில் கேட்கலாம். கருநட்ட கண்டனை ரொம்ப அற்புதமாக உள்ள பாடல், நாவுக்கரசர் வழங்கிய தேவாரம். அனைவரும் இந்த நல்ல நாளில் பார்த்தும் கேட்டும் இறையின் அருளை பெறலாம். என்று வரை பணியில் உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா. திருச்சிற்றம்பலம்.
கருநட்ட கண்டனை அண்டத்தலைவனை கற்பகத்தை செருநட்ட மும்மதில் எய்யவல்லானை செந்தி முழங்க கருநட்ட கண்டனை அண்டத்தலைவனே கற்பகத்தை செருநட்ட மும்மதில் எய்யவல்லானே செந்தி முழங்க திருநட்டமாடியை தில்லைக்கு இறை சிற்றம்பலத்து பெருநட்டமாடியை வானவர் கோன் என்று வாழ்த்துவனே. சிற்றம்பலத்து இறை சிற்றம்பலத்து இறை தில்லைக்கு இறை சிற்றம்பலத்து பெருநட்ட மாடியே வானவர் கோன் என்று வாழ்த்துவனே. ஒன்றி இருந்து நினைமின்கள் உம் தமக்கு ஊனமில்லை. கன்றிய காலனை காற்கடிந்தான் அடியவர்க்கா அடியவர்க்காய் சென்று தொழுமின்கள் தில்லையுள் சிற்றம்பலத்து நட்டம் சென்று தொழுமின்கள் தில்லையுள் சிற்றம்பலத்து நட்டம் என்று வந்தாயன்னும் எம்பெருமான் தன் திருக்குறிப்பே. வாய்த்தது நந்தமக்கு இதோர் பிறவி மதித்திடுமின்னோ பார்த்தற்கு பாசுபதம் அருள் செய்தவன் பத்தருள்ளீர் கோத்தன்று முப்புறம் தீவளைத்தானும் தில்லை அம்பல கூத்தனுக்கு ஆட்பட்டிருப்பதன்றோ நந்தம் உழைமையே. படைக்கலமாகவும் நாமத்து எழுத்து அஞ்சு என் நாவிற்கொண்டேயே இடைக்கலம் அல்லேன் எழுபிறப்பும் உனக்கு ஆட்சிகின்றேனோ துடைக்கினும் போகேன் தொழுது வணங்கி தூணீர் அணிந்து உன் அடைக்கலம் கண்டாய் அணிதில்லை சிற்றம்பலத்து அரனேயே. சாட எடுத்தது தக்கந்தன் வேள்வியில் சந்திரனே வீட எடுத்தது காலனை நாரணன் நான்முகனும் தேட எடுத்தது தில்லையுள் சிற்றம்பலத்து நட்டம் ஆட எடுத்திட்ட பாதமன்றோ.
நம்மை ஆட்கொண்டதே. சாட எடுத்தது தக்கந்தன் வேள்வியிற் சந்திரனை வீட எடுத்தது காலனை நாரணனும் நான்முகனும் தேட எடுத்தது தில்லையுள் சிற்றம்பலத்து நட்டம் ஆட எடுத்திட்ட பாதமன்றோ நம்மை ஆட்கொண்டதே. ஏ.